குட்டீஸ், நம்ம இப்போ என்ன விளையாட போகிறோம்? சிறிய வட்டம் பெரிய வட்டம் விளையாட போகிறோம், சரியா? இங்கே பாருங்க, இங்கே வந்து பெரிய வட்டம் இருக்குது, அங்கே வந்து சிறிய வட்டம் இருக்குது, சரியா? இது வந்து சிறிய வட்டம். மிஸ் சிறிய வட்டம்னு சொல்லும் போது இங்கே வந்து நின்றுக்கணும், பெரிய வட்டம்னு சொல்லும் போது இங்கே வந்து நின்றுக்கணும், சரியா? சொல்லாமா? பெரிய வட்டம் ஃபாஸ்ட்டாக நில்லுங்க. ஓகே, இந்த வட்டத்தில் இருக்கிறவங்களாம் இங்கே இருங்க, அந்த வட்டத்தில் இருக்கிறவங்களாம் அவுட்டு. நீங்களாம் போய் அங்கே உட்காந்துக்கோங்க. பெரிய வட்டம் என்னாச்சா? ஓகே, இப்போ வந்து அவங்க நவனிதா மட்டும் சிறிய வட்டத்தில் நிற்கிறாங்க. நவனிதா மட்டும் அவுட்டு. நீங்கள் வந்துருங்க, நவனிதா வந்துருங்க. பெரிய வட்டம். ஓகே, வெரி குட். எல்லாருமே கரெக்டாக பெரிய வட்டத்தில் நின்றுட்டீங்க. போய் அங்கே நின்றுக்கோங்க. பெரிய வட்டம். சித்தும் சரண்யாவும் சித்தும் சதன்யாவும் அவுட்டு. ரெண்டு பேரும் வந்துருங்க. சிறிய வட்டம், பெரிய வட்டம், பெரிய வட்டம், சிறிய வட்டம், பெரிய வட்டம். நீங்களாம் அங்கே இருங்க. சமுத்ரா தான் ஃபர்ஸ்ட் வந்தாங்க, நீங்களும் அங்கே போயிடுங்க. நீங்கள் எல்லாருமே அவுட்டு. சமுத்ரா ஸ்ரீ மட்டும்தான் கரெக்டாக பெரிய வட்டத்துக்கு வந்தாங்க. வெரி குட், கிளாப் பண்ணுங்க சமுத்ராவுக்கு.